அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்கின்ற இந்த யூடியூப் சேனல்ல நாம தொடர்ந்து திரு அருட்பாவில் வள்ளல் பெருமானார் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய உண்மைகளையும், நாம் கடை தேறுவதற்காக வள்ளல் பெருமானார் காட்டிய வழிகளையும், வள்ளல் பெருமானார் பின்பற்றிய நெறிமுறைகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அத்தகைய வழியில் சில நாட்களுக்கு முன்னால் பதிவு செய்த மனம் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு பெரும்பாலான அன்பர்களின் உள்ளத்தில் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அதை எனக்கு தனிப்பட்ட முறையிலும் நம்முடைய யூடியூப்லையும் நிறைய பேர் பதிவு செய்திருக்கிறீங்க. மனம் எப்பொழுதுமே மிகவும் நுட்பமானது. மனம் மனிதர்களை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. மனம் ஒரு பேய் குரங்கு மடைப்பயலாக இருக்கிறது. மனம் எப்பொழுதும் அதன் சொல்வழியில் நம்மை நிறுத்துகிறது. இப்படியெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். சரி, அப்ப இந்த மனதை எப்படி சரி பண்றது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, பெருமானாருடைய அருட்பாக்களை நீங்கள் பிரித்தால் எவ்வாறு பிரிக்கலாம் என்று சொன்னால், ஒன்று பெருமானாருடைய அனுபவங்கள் நிறைந்த பாடல்கள் இருக்கும். இன்னொன்று பெருமானார் நமக்கு கொடுத்த அறிவுரைகள் இருக்கும். இன்னொன்று பெருமானார் பெற்ற அனுபவங்களை குறித்து இருக்கும். மற்றொன்று பெருமானாருடைய பக்தி, பெருமானாருடைய ஒழுக்கம், பெருமானார் மேற்கொண்ட தவம், பெருமானார் சொன்ன ஜீவகாருண்யம் ஆகியவை இருக்கும். அந்த வகையில் பெருமானார் நமக்காக கொடுத்த அறிவுரைகள் என்கின்ற பகுதிதான் மிகவும் முக்கியமானது. சரி, இந்த அறிவுரைகளில் பெருமானார் எண்ணற்ற பாடல்களை நமக்காக கொடுத்திருந்தாலும் நம் அனைவருக்கும் புரியும் வகையில் பெருமானார் உரைநடையில் ஒரு 6 குணங்களை நமக்காக கொடுக்கிறார். ஒன்றை நினைவில் வையுங்கள், நம்முடைய மனதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குணங்கள் மாறியிருக்க வேண்டும். நம்முடைய குணங்கள் மாறாத வரையில் நம்மால் நம்முடைய மனதை சரி செய்யவோ அதை தாண்டி செல்வது என்பதோ இயலாத காரியம். இன்னும் சொல்ல போனால் வள்ளல் பெருமானார் சொன்ன சுத்த சன்மார்க்கத்தில் மிக மிக அடிப்படையானது எது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு ஜீவகாருண்யம் முக்கியமோ அந்த அளவிற்கு நம்முடைய குணங்களும் முக்கியமானது. நம்முடைய குணங்கள் சாத்வீகமான குணங்களாக இருந்தால்தான் நம்மால் பக்தி செய்ய இயலும். நம்முடைய குணங்கள் அமைதியாக இருந்தால்தான் நம்மால் ஒழுக்கத்தை பின்பற்ற இயலும். நம்முடைய குணங்கள் அன்பை அடிப்படை ஆதாரமாக கொண்டு இருந்தால்தான் நம்மால் ஜீவகாருண்யத்தையே முழுமையாக செய்ய இயலும். ஆகவே இந்த எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது குணங்கள். நாம் பிறந்தது துவங்கி நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே வந்தது இந்த குணங்கள். நமக்கு கோபம் வருகிறது, நமக்கு பொறாமை வருகிறது, நமக்கு பேராசை வருகிறது, நமக்கு குரோதம் வருகிறது, நமக்கு அழுக்காறு வருகிறது. இப்படி இந்த குணங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாம் பிறந்தது துவங்கி நம் பெற்றவர்கள் துவங்கி நம்மை சுற்றி இருப்பவர்கள் வரையில் அனைவரும் நமக்கு எதை கொடுத்து கொண்டே இருந்தார்களோ அதன் வாயிலாகத்தான் இந்த குணங்களும் வளர்ந்து கொண்டே வந்தது. சரி, இந்த குணங்கள் மட்டும்தான் வளர்ந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவும் அவங்களால தான் வளர்ந்தது, அன்பும் அவங்களால தான் வளர்றது, ஒழுக்கமும் அவங்களால தான் வளர்கிறது. ஆகவே ஒரு மனிதரின் மனதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய குணங்கள் செம்மையானதாக இருக்க வேண்டும். மனமும் குணமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. மனதின் அடிப்படை இந்த குணங்கள். ஆகவே இந்த குணங்களை சரி செய்யாமல் நாம் மனதை ஒரு வழியில் நிறுத்த இயலாது. மனதை ஒரு வழியில் நிறுத்த இயலவில்லை என்று சொன்னால் சன்மார்க்கம் என்பது மாத்திரமல்ல, எந்த ஒரு ஆன்மீக பயணத்திலும் நம்மால் பெரிதாக மேலோங்கி செல்ல இயலாது. சரிங்கய்யா, இந்த குணங்கள் எல்லாம் எப்படி சரி பண்றது? இப்ப கேள்வி அதுதானே, குணங்களை சரி செய்ய வேண்டும். சரி, குணங்களை சரி பண்ணணும்னா என்னென்ன குணங்கள் எல்லாம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் சொல்லி இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா என்னுடைய சொற்பொழிவுகள்ல நான் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவது, திருவருட் பிரகாச வள்ளல் பெருமானார் சொல்லாத எது ஒன்றையும் நான் எங்கும் சொல்வது இல்லை.
வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்க விடயங்களை மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் வள்ளல் பெருமானார் சொல்லியிருப்பதே அவ்வளவு டன் கணக்கில் இருக்குது. சரிங்களா? வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதிக்கும் தேவையான விடயங்களை நம்முடைய வள்ளல் பெருமானார் அள்ளி அள்ளி நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் 6 வகையான குணங்கள் நமக்கு உண்மையில் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் வகுத்திருக்கிறார். அந்த குணங்களைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அந்த குணங்கள் எது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம். இந்த 6 குணங்களும் சன்மார்க்கத்தில் ஒருவர் பயிற்சி எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் இந்த 6 குணங்களையும் முதலில் வாச்சியார்த்தமாக சொல்ல பழகி அதன் பின் அதன் அனுபவமாக அதன் சொரூபமயமாக மாற வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எனக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கோபம் வந்துன்னா எப்படி வருதுன்னே தெரியாது, அந்த வித்தின் செகண்ட்ல வந்துட்டு போயிடும். இப்போ கோபம் எனக்கு வரக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணணும் தெரியுங்களா? டெய்லி நான் மனசுக்குள்ள என்ன சொல்லிக்கிறணும், நான் சன்மார்க்கத்துல இருக்கிறோம், நாம பெருமான் சொன்ன சுத்த சன்மார்க்கத்துல இருக்கிறோம், நாம பெருமானாரை நோக்கி பயணம் செய்வதற்காக இருக்கிறோம், நம்ம இந்த வாழ்க்கையோட உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அதனால நாம எப்பவும் பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள முதல்ல சொல்ல ஆரம்பிக்கணும். அதை வாயால வாச்சியார்த்தமா சொல்ல பழகணும். இது பெருமான் சொல்லியிருக்காங்க ஒரே நிலையில, வாச்சியார்த்தமாகி அதன் சொரூபமயமாக நிற்றல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சன்மார்க்கம்னா அடிப்படையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிற உயிர்களை கொல்லக்கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு உயிரையும் கொள்வதை வள்ளல் பெருமானாரின் சுத்த சன்மார்க்கம் அனுமதிப்பது இல்லை. அதனாலதான் பெருமானார் முதல்ல எடுத்த உடனேயே கொல்லாமை அப்படின்னு கொண்டு வந்து வச்சாங்க. இந்த கொல்லாமை என்கின்ற குணம் எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர் பிற உயிர்களை நேசித்தல் என்கின்ற புள்ளியில் துவங்கி விடுகிறார் என்று பொருள். அதற்காகத்தான் பிற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த உலகில் ஒரு மனிதர் உயிர் வாழ்வதற்கு தேவையான என்ன நியாயம் இருக்கிறதோ அந்த நியாயம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்தது மனிதநேயம் இல்லை, ஆன்மநேயம். ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்பதை வள்ளல் பெருமானார் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எல்லா உயிர்களுக்குள்ளும் ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மாவிற்குள் இறைவன் இருக்கிறான். ஆகவே நாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு இருக்க வேண்டும், எந்த ஒரு உயிர்களையும் கொல்லக்கூடாது.
அதற்கு அடுத்தது பொறுமை. பொறுமை, சரி, பொறுமையா இருக்கணும்னு நம்ம சொல்றோம். எப்படிங்க இந்த பொறுமை வரும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நீங்க நல்லா நினைவுல வைங்க. நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்கலாம், இல்லை நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்கலாம். இந்த கணம், இந்த நிமிடம், இந்த நொடி என்னால் தீர்மானிக்கப்பட்டது இல்லை. ஏற்கனவே நான் செய்த கர்ம வினைகளால் இறைவனுடைய அருள் சக்தி நிர்ணயித்து அதன்படிதான் நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். என்னால் ஆவது இங்கு ஒன்றும் இல்லை என்கின்ற எண்ணம் நம் மனதில் ஆழமாக இருக்கும் என்று சொன்னால் நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையைத்தான் கையாளுவோம். ஆனால் இந்த மனம் அதற்கு எதிர்புறமாக திரும்பும். ஆகவே இந்த மனதிற்கு அடிக்கடி சொல்லுங்கள், நான் ஒன்றுமே கிடையாது, நான் ஒன்றுமே கிடையாது என்று சொல்லுங்கள். ஏனென்றால் மனம் எப்பொழுதும் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் விரும்பும். அது எப்பொழுதும் பணிவையும் தயவையும் விரும்புவதில்லை. ஆனால் விரும்பாத ஒன்றை அந்த மனதிற்கு கொடுத்து கொண்டே இருந்தால் பொறுமை என்கின்ற குணம் நமக்கு வந்துவிடும். கொல்லாமை, பொறுமை, அதற்கு அடுத்தபடியாக சாந்தம். எப்பவுமே நான் சொல்றது உண்டுங்க, ஒருத்தரை பார்த்தா அவர் எப்படிங்க இருக்காரு, சாந்த சுரூபிங்க, அவர் முகத்தை பார்த்தாலே அவ்வளவு சாந்தமா இருக்குதுங்க, தங்கமா இருக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அது நடைமுறையில் அந்த வார்த்தை குறைஞ்சு போச்சு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாப்பிள்ளை எப்படிங்கன்னு விசாரிப்பாங்க. மாப்பிள்ளையா, அவர் தங்கமானவருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு எப்படிங்க அப்படி கேட்டாங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிடுவாங்க, பொண்ணு தங்கமான பொண்ணுங்க, பையன் தங்கமான பையன். இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த தங்கம் என்பது அவர்களுடைய குணங்களை குறிக்கும். ஆகவே நம்ம ரொம்ப எப்பவுமே சாந்தமா இருக்கணும். எதற்காகவும் பதறுவதற்கோ பதட்டப்படுவதற்கோ வேகமாக இருப்பதற்கோ எந்த விதமான பொருளும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. நாம் சாந்தமாக அமைதியாக இருந்தாலே இந்த குணம் நமக்கு கைகூட ஆரம்பித்து விடும். அதற்கடுத்தபடியாக அடக்கம். திருவள்ளுவர் சொன்னார், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். வள்ளல் பெருமான் அவருடைய திருவார்த்தைகளை சொல்வதாக இருந்தால் தேவர் குரலில் சொல்லப்பட்டுள்ளது. பெருமான் எப்பவுமே திருக்குறளை தேவர் குரல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப தேவர் குரலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு மனிதரிடம் அடக்கம் இருக்கும் என்று சொன்னால் அது தேவர்களின் உலகத்தில் அவர்களை நிறுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர்கள்லாம் வெளியில எங்கேயோ இருக்கிறதா நீங்க கற்பனை பண்ணிக்காதீங்க, எங்கேயோ வானில் இருக்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. தேவர்கள் அப்படிங்கிறதுக்கு வள்ளல் பெருமானார் கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு எவரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் தேவர்கள் அப்படின்னு பெருமான் சொல்றாங்க.
இப்போ எனக்கு 2 கை இருக்கு இல்லையா? நான் இந்த 2 கையாலையும் பொருள்களை தானமாக கொடுக்கிறேன், தர்மமாக கொடுக்கிறேன். நான் மனிதர். எனக்கே 10 கை இருக்குது. தர்மம் கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் 10 கையாலையும் கொடுக்கலாம். அப்ப தயவின் எல்லை எங்கு அதிகரிக்கிறதோ, அதனாலதான் தேவர்களுக்கெல்லாம் நிறைய கைகள் இருக்கிறதா நம்முடைய முன்னோர்கள் அமைச்சாங்க. அந்த உருவங்கள் அமைக்கின்ற பொழுது நிறைய கைகள் இருக்கிறது எதுக்காக அமைச்சாங்கன்னா, தயவு, ஜீவகாருண்யம், இதற்காகத்தான் அப்படி அமைச்சாங்க. அப்போ எவரிடத்தில் தயவு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் மனித நிலையையும் கடந்து தேவர் நிலையில் இருக்கிறார்கள் என்று பொருள். இப்போ கொல்லாமை பார்த்தோம், பொறுமை பார்த்தோம், சாந்தம் பார்த்தோம், அடக்கமும் பார்த்துட்டோம். இந்த அடக்கத்திற்கும் முக்கியமான குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒண்ணுமே இல்லை, என்னால் இங்க ஆக போறது எதுவும் கிடையாது. எண்ணற்ற மனிதர்கள், கோடிக்கணக்கான மனிதர்கள், பேரரசர்கள், பெரும் அழகிகள், பெரும் தனவந்தர்கள், எத்தனையோ பேர் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். அவர்களின் காலகட்டத்தில் பெரும் புகழை ஈட்டியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் இன்று மண்ணோடு மண்ணாக போய்விட்டார்கள். அவர்களை நினைவு கூறக்கூட இந்த சமூகம் தயாராக இல்லை என்கின்ற இந்த அடிப்படை உண்மையை நாம் புரிந்து கொண்டால் நாம் அடக்கமாக இருப்போம். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துக்கு போறோம், 100 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போய் கொஞ்சம் ஓரமா உட்காருங்க, யாருக்கும் உங்களை வெளிக்காட்டியாதீங்க, நீங்க வாட்ட அமைதியா இருங்க. இதுதாங்க அடக்கம், வேற ஒண்ணும் இல்லை. முன்னாடி போகணும், என்னைய 10 பேர் வரவேற்கணும், என்னைய பேச சொல்லணும், எனக்கு மாலை மரியாதை செய்யணும், என்னைய ஏன் கூப்பிடலை, இதை எதையுமே சொல்லாதீங்க. நீங்க போங்க, ஒரு இடத்துல அமைதியா உட்காருங்க. இதுதான் அடக்கம். தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத குணம் அடக்கம் என்கின்ற பொருளில் வரும். கொல்லாமை பார்த்தோம், பொறுமை பார்த்தோம், சாந்தம் பார்த்தோம், அடக்கம் பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க போவது இந்திரிய நிக்கிரகம். இந்திரியங்கள் என்னங்க? இந்திரியங்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்த 5 இந்திரியங்களும் தான் ஒரு மனிதரின் வாழ்வியலில் கருவிகளாக இருக்கிறது. இந்த 5 பொறிகளும் தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கருவிகளாக இருக்கிறது. நம் உடலில் செல்லக்கூடிய அத்தனை உணர்வுகளும் இந்த 5 பொறிகளின் வாயிலாகத்தான் கடத்தப்பட்டு நம் மூளைக்கு சென்று அங்கிருந்து அது உணர்வுகளாக மாறி வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மிடமிருந்து தயவான வார்த்தைகள் வரும் என்று சொன்னாலும், நம்மிடமிருந்து கோபமான வார்த்தைகள் வரும் என்று சொன்னாலும், அவை அனைத்திற்கும் அடிப்படை ஆதாரமாக இருப்பது இந்த 5 இந்திரியங்களும் தான். நீங்கள் பிறரை பார்க்கின்ற பொழுதே தயவோடு பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களிடமிருந்து வரக்கூடிய உணர்வு தயவு நிறைந்த உணர்வாக இருக்கும். ஒருவரை நீங்கள் கோபமாக பார்த்தால் உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளும் கோபமாகத்தான் இருக்கும். ஆக இந்த 5 இந்திரியங்களையும் நிக்கிரகம் செய்ய வேண்டும்.
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றதா இருந்தா, இந்த ஐந்து இந்திரியங்களை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். இதைத்தான் பெருமானார் ஒழுக்கத்துல கூட கொடுக்குறாங்க. கொடுத்தல் எடுத்தலாதி முதலியவைகளை தயவோடு செய்யணும்னு சொல்றாங்க. நீங்க உங்க கையால ஒண்ணு கொடுக்குறீங்க, ஒண்ணு கையால ஒண்ணு வாங்குறீங்கன்னா அது கூட தயவோடு செய்யுங்கன்னு பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர்ட்ட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்பா பேசுங்களேன், பணிவா பேசுங்களேன், கருணையோடு பேசுங்களேன். ஏன் கோபமா பேசி என்ன ஆயிட போகுது? நம்முடைய கோபம்லாம் எந்த அளவுக்கு செல்லும்? நம்மை விட ஒரு அதிகாரம் கொண்ட ஒருத்தர் இருந்தா வச்சுக்க, அங்கே நம்முடைய கோபம் செல்லாது. ஒண்ணு நமக்கு இணையா இருக்கிறவங்க கிட்ட கோபத்தை காட்டுவோம், இல்ல நமக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட கோபத்தை காட்டுவோம், இல்ல நம்ம வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கோபத்தை காட்டுவோம், நம்ம குழந்தைகள் கிட்ட கோபத்தை காட்டுவோம். இந்த கோபத்தை தான் நம்ம காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம விட அதிகாரம் கொண்ட ஒருவரிடம் நம்முடைய கோபத்தை காட்ட முடியுமா? காட்ட முடியாது. காட்டினா அதனுடைய விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப இதை பற்றிய புரிதல், இந்த ஐந்து இந்திரியங்களும் எப்படி செயல்படுகிறது? பெருமானார் செவிகளுக்கு சொல்வார் ஒழுக்கத்துல, நாதம் முதலிய சோஸ்திரங்களை உற்று கேட்டை. அதோட பெருமான் நிப்பாட்டி இருக்கலாம். அடுத்து சொல்வார், மற்றவை கேளாதிருத்தல். தீய சொற்களை கேட்காதீங்க, அது உணர்வுகளை பாதிக்கும். நம்ம திரும்ப திரும்ப இங்க சொல்ல வேண்டியது எல்லாமே மனதை சரிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த குணங்களை மாற்றி அமைக்க வேண்டும். ஆக அந்த இந்திரிய நிக்கிரகம் என்பது ஐந்து இந்திரியங்களும் உங்கள் கட்டுப்பாட்டில் வருவதற்கு இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் முயற்சி செய்து தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உங்களால் உங்கள் மனதை சரி செய்ய முடியும். அதற்கடுத்து ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவ காருண்யம். பெருமான் பாருங்க, இந்த ஆன்மாவிற்கே இயற்கையான குணம் இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பிறவியை எடுப்பதற்கு முன்பாகவே ஒரு ஆன்மா ஒரு இடத்திலிருந்து தேகத்திற்குள் வருகிறது என்று சொன்னால் அது இரண்டு வகையான குணங்களை எடுத்துக்கொண்டே வருகிறது. ஒரு ஆன்மாவின் இயற்கை குணங்கள் இரண்டு, ஒன்று ஜீவகாருண்யம், மற்றொன்று ஆணவம். இந்த இரண்டும் ஆன்மாவின் இயற்கை குணங்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இதற்கான பலமும் அதிகமாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் செஞ்சேன், நான் சம்பாதிச்சேன், நான் தான் வாங்கிட்டு வந்து போட்டேன், நான் தான் வீடை கட்டினேன், நான் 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 நான், இந்த ஆணவத்தை நான்கிறத நம்ம பிறந்தது முதல் வளர்த்து கொண்டே வந்தோம். ஆனால் எந்த இடத்தில் இந்த நான் என்கின்ற ஆணவம் இருக்கிறதோ அதே இடத்தில் பிறரிடம் தயவோடு நடக்க வேண்டும், கருணையோடு நடக்க வேண்டும், அவர்களிடம் பேசுவதாக இருந்தால் கருணையோடு தான் பேச வேண்டும் என்கின்ற ஜீவகாருண்யமும் அங்குதான் இருக்கிறது. ஆனால் அதை நாம் வளர்ப்பதற்கு தவற விட்டு விடுகிறோம். ஆகவே இந்த ஜீவகாருண்யத்தையும் நம்ம வளர்த்து கொண்டே வர வேண்டும். அதான் பெருமாள் சொல்றாங்க, ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம். முதல்ல ஆன்மாக்கு இயற்கை குணமா ஜீவகாருண்யம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
நிச்சயமா நம்ம புரிஞ்சுக்கிறணும். நமக்குள்ள எல்லாமே இருக்குதுங்க. தயவு, கருணை, அன்பு. ஏன் இன்னும் சொல்ல போனா ஆன்மாவுக்குள்ளதானே இறைவன் இருக்கிறாரு. இறைவன் எங்கேயோ வெளியில இருந்தெல்லாம் வரல. நமக்கு அனுபவங்கள் கூட கூட அந்த ஆண்டவனின் அருள் நம் தேகத்திற்குள்ளே இருந்து கொண்டுதான் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. வெளியில எங்கிருந்தோ வந்து ஒரு இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அருளை கொடுக்கவில்லை. உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் தான் உங்களுக்கு அருளை கொடுத்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் தான் நீங்கள் செய்த கர்ம வினைகளை அடிப்படையாக வைத்து, நீங்கள் செய்த நல்வினை தீவினைகளை அடிப்படையாக வைத்து அதற்கான பலன்களையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான் இல்லையா? எல்லாமே வள்ளல் பெருமானார் சொன்னதுதாங்க. ஆகவே இந்த ஆறு குணங்களையும் கை கொண்டால் கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணம் ஆகிய ஜீவகாருண்யம், இந்த ஆறு குணங்களையும் வாச்சியார்த்தமாக சொல்லி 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 அதை மனதில் நிறுத்தி அதன் குணங்களை நாம் பின்பற்றினால் மனம் அசுத்த பாவனையில் செல்லாமல் சுத்த பாவனையில் வருவதற்கு, இன்னும் சுத்த பாவனையில் வருவதற்கு இதோட இன்னும் கூடுதலெல்லாம் வேணும். பெருமான் சொல்லுவாங்க, பக்தியால தான் இந்த மனசு சுத்த பாவனையில் நிற்கும். பதி பூசை முதலிய நற்கிரிகையால் மனம் அசுத்த பாவனை அற்று சுத்த பாவனையில் நிற்கும்னு பெருமான் சொல்லியிருக்காங்க. அப்ப பூஜையெல்லாம் அவசியம் பெருமான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நம்மை முழுக்க முழுக்க ஏமாற்றுவது வெளியில் இருக்கக்கூடிய யாரும் கிடையாது. வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு சம்பவங்களும் கிடையாது. வெளியில் நிகழக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளும் கிடையாது. நம்மை முழுக்க முழுக்க ஏமாற்றுவது நம்முடைய மனம் என்று நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள் தான். ஆக இந்த எண்ணங்களை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த குணங்கள் எல்லாம் இயற்கை குணங்கள். நம்ம செயற்கை குணங்களாகிய கோபம், பொறாமை, பேராசை இது போன்ற செயற்கை குணங்களை விலக்கி கொல்லாமை, பொறுமை, சாந்தம் போன்ற இயற்கை குணங்களை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதிகரித்து அதன் சொரூபமயமாக மாறினால் நாம் அனைவரும் மனதை வெல்லக்கூடிய நிலையை நோக்கி நிச்சயமாக பயணம் செய்ய முடியும். இதை நான் சொல்லலைங்க, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். பெருமானுடைய திருவருட்பா உரைநடை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா இது இன்னும் விரிவாகவே உங்களுக்கு புரியும். ஆகவே நாம் மனதை வெல்வோம், குணங்களை மாற்றுவோம், வள்ளல் பெருமானாரோடு தொடர்ந்து இணைந்திருப்போம், வள்ளல் பெருமானாரின் அருளை பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகி நீங்கள் அனைவரும் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கிறீங்க இந்த யூடியூப் சேனலை. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணுங்க. நம்முடைய நோக்கம் ஒன்றுதான், வள்ளல் பெருமானார் பெற்ற பேரருளை நாமும் பெற வேண்டும் என்பதுதான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். நன்றி, வந்தனம்.